நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். ஜூன் 23, 2025 அன்று ஸ்ரீ அம்மாவின் தெய்வீக தரிசனத்திலிருந்து திரும்பிய பிறகு 7 நாட்கள் ஸ்ரீ அம்மாவின் 108 நாமங்களை உச்சரித்து ஐஸ்வர்ய நாணயத்திற்கு பூஜை செய்ய ஒரு புனித சாதனா எங்களுக்கு கிடைத்தது. நான் அதை முழு பக்தியுடன் ஏற்றுக்கொண்டேன். கடந்து செல்லும் ஒவ்வொரு தருணத்திலும் தொடர்ந்து வெளிப்படும் எண்ணற்ற அற்புதங்கள் மற்றும் ஆசீர்வாதங்களுக்காக ஸ்ரீ அம்மா பகவானுக்கு மனமார்ந்த நன்றியுடன் ஒவ்வொரு முறையும் மந்திரத்தை உச்சரித்தேன். ஒவ்வொரு பூஜையையும் தொடர்ந்து எனது நன்றியை பணிவுடன் தெரிவித்துக் கொண்டு சோமாவின் வெளிப்பாட்டிற்காகவும் அவர்கள் என் வீட்டில் தங்கள் தெய்வீக இருப்பை வெளிப்படுத்துவதற்காகவும் நான் ஸ்ரீ அம்மா பகவானிடம் பிரார்த்தனை செய்வேன். என் பிரார்த்தனைகளுக்கு என் அன்பான ஸ்ரீ அம்மா பகவான் மிகவும் அற்புதமான முறையில் பதிலளித்தனர். புனித ஸ்ரீ மூர்த்தியிடமிருந்து மஞ்சள் மற்றும் குங்குமத்தை வெளிப்படுத்தினார்கள். இது ஒரு தெய்வீக வெளிப்பாடு, அவர்களின் அன்பான இருப்பின் அடையாளம் மற்றும் என்னுடனான அவர்களின் நித்திய பிணைப்பின் ஆழமான உறுதிப்படுத்தல் ஆகும். அத்தகைய ஒரு அதிசயத்தைக் கண்டது என் இதயத்தை பிரமிப்பாலும் பயபக்தியாலும் நிரப்பியது. நான் ஆழமாகவும் எல்லையற்றும் ஆசீர்வதிக்கப்பட்டவன். என் அன்பான ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக பாத கமலங்களில் என் முழு மனதுடனும் ஆன்மாவுடனும் கோடி கோடி பாத நமஸ்காரங்களை சமர்ப்பிக்கிறேன். மிதேஷ் குமார் பெஹெரா, பாலேசோர், ஒடிசா.